கீழே வந்துருச்சு.
எங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு எங்க வீட்டு சண்டே ஸ்பெஷல் கோழிக்கறி குழம்பு, தயிர் இருக்கு, ரசம் இருக்கு. இன்னைக்கு எப்பயும் போல பாத்தீங்க அப்படின்னா நாங்க ஃபேமிலியா வந்து டீமா பிரிஞ்சு பண்ண போறோம். இன்னைக்கு நானு, கனிக்குட்டி, அம்மா மூணு பேர் ஒரு டீமா பண்ண போறோம். ரேவதி மேடம், அப்பா, சுபிக்குட்டி, இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு டீமா பண்ண போறாங்க. யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடறான்னு பார்க்கலாமா? தோக்கறவனுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சாப்பிடுறது இவங்க ரெண்டு பேர் தான் சாப்பிட போறாங்க. அதே மாதிரி அந்த டீம்ல பாத்தீங்கன்னா ரேவதி சாப்பிடல, சுபிக்குட்டி அப்பாவும் சாப்பிட போறாங்க. Three one start.
two
Come on.
எது அது இடத்துல இருக்க தூக்கி எல்லாத்தையும் முன்னாடி வச்சிருக்கேன். கனி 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 கனியே தான் வருது. சுபி
சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
பொறுமையா சாப்பிடுங்க.
முதல்ல எடுத்ததுமே எலும்பு தூக்கி தனியா வச்சுட்டா.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட் செம்ம டேஸ்ட், வெரி சூப்பர்.
வெரி சூப்பரா?
வெரி சூப்பர், ஏதோ சூப்பர்.
சூப்பரா சூப்பர் அப்படி.
ம்
உப்பு கிப்பு ஏதாவது வேணும்னா போட்டுங்க.
ஆமா, உப்புலாம் செக் பண்ணவே இல்லை நாங்க எதுவுமே.
இல்ல, அந்த பிரபு என்ன சொல்லுவாரு, குழம்பு குழம்பு ஏதாவது வேணுமா?
ஆ, அது மாதிரிதான்.
எல்லாம் கரெக்டா இருக்கு.
ம், நீ லெக்கு சாப்பிடும் போதே தெரியுதே. என்ன
வெரி சூப்பர், வேற லெவல்.
வேற லெவல், வேற லெவல்.
கேமரா இந்த பக்கம் இருக்கு சாமி. அடிக்கடி முன்னாடி பார்த்து பேசவே மாட்டேன்ற.
லெக்கு கனி வந்து லெக்க ஃபார்ம் பண்ணிட்டா. அந்த வீடியோக்கு ஒரு பேச்சுக்கு சொன்னா நானா மோசம் சாப்பிட்றேன். லெக்
யாரும் கூப்பிடவே இல்லை,
யாருமே கூப்பிடல. ரேவதி, நம்ம தனியா சாப்பிடலாமா?
நாம் தனியா தான் சாப்பிடலாம். அவங்க என்னத்த மீதி வைக்க போறாங்க?
நீங்க சாப்பிடறத பார்த்தா நமக்கு மீதி இருக்காதா இருக்கு.
அவங்க எதுவும் மீதி வைக்கிற மாதிரி தெரியல.
வைக்க மாட்டோம்.
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயே சுபி, ஆ நம்ம டீம் ஆள் ஹெவியா சாப்பிடுறாங்க.
கனிக்குட்டி கமான்டா, சீக்கிரம் நாம வின் பண்ணோம்.
பாத்துடுறா. லெக் டேஸ்ட் எப்படி இருக்கு?
அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் சுபி குட்டிக்கும் பனிஷ்மெண்ட் தரணும்.
அந்த ஒரு கப் கறி உங்களுக்கு தான் போட்டு சாப்பிடுங்க. அதுல கிரேவி குழம்பு இருக்கும்.
மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்க.
பெரட்டி போட்டு சாப்பிடுங்க.
அடே அப்பா, தாத்தா நல்லா சொத சொதன்னு இருக்குது. சோறு என்ன வைக்க மாட்டேங்குது.
அவங்க சாப்பிட்டாங்கண்ணா.
இருக்கிற கிரேவிக்கு
ம் நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. அந்த லெக்கே பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எந்த இதுவுமே போடாமல் வச்சது, அப்படியே வச்சது.
உங்க சாப்பாடு பாருங்க,
டேஸ்ட்டாக இருக்காப்பா?
டேஸ்டாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குப்பா.
சூப்பராக இருக்கா? லெக்கிங்க ஒடிச்சு வச்சிருக்கீங்க இங்கே.
ரெண்டு காலி.
நம்ம டீமில் லெக் காலியா?
நல்லா சாப்பிட்றோம். முன்னாடி எல்லாம் கறி இருக்கு லெக்கில்,
அது சாப்பாடு தான் இருக்கு.
சாப்பாடு தான் இருக்குதா?
ஆ சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கலர்ஃபுல் வீடியோ இன்னைக்கு செமையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இலை எல்லாமே சும்மா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம்
கறியும் செம்மையாக இருக்க மாட்டேங்குது.
வேற லெவல்.
இந்த வீடியோவை நாம் மிஸ் பண்ணிட்டோம்.
ஆமாம்மா, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொண்டு வரீங்களா?
ஆமாம், டேஸ்டாக இருக்கு.
தண்ணி வேணுமா?
தண்ணியாவது கொடுங்க குடிப்போம்.
First first first. ம்
சுபிக்குட்டி வந்துட்டு வீடியோவில் பார்த்தா பயங்கரமாக இருக்கு.
ம்
எந்த டீம் வின் பண்ணுறீங்க?
நாங்கள் தான் தயிர் ஊற்றுவா.
முத்து போதும்
சாப்பிடுங்க, செயலில் காட்டுங்கம்மா. ம் சுபி, லெக்கில் வேற எதுவும் இல்லையாட்டுருக்குமா, விட்டுருமா.
தண்ணி தயிர் ஊற்றிட்டாங்க, ஒரு பட்டை கிளப்பு ஒரு சாப்பாடு பழக்கம்னு ஊற்றுறாங்க.
ஏ தயிர் ஊற்றுனா அங்கே சரு சருன்னு இறங்கிடும் சாமி, சீக்கிரம் சாப்பிடுங்க.
கனிக்குட்டி இறங்கிட்டாங்க.
சிங்கம் களை இறங்கிடுச்சே தயிரில். என்னதான் கறி குழம்பு கொடுத்தாலும் நம்மால் தயிர் படம் சாப்பிட்றதே இல்லை என்றைக்குமே.
அது அப்படிதான். உப்பு நான் போட்டேன்.
சரி சாப்பிடு.
ஐயோ, திரும்பி மறுபடியும் போட்டிங்களா? நேற்று மாதிரியா மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டுமா?
முட்டை முட்டை விடிய எவ்வா
இந்தாம்மா, நீ இந்த தண்ணி வச்சு குடிச்சு குடிச்சு
தண்ணி, இவ என்ன தண்ணி குடிச்சிட்டே இருக்க? சாப்பாடு சாப்பிடுமா?
ஆ
சிங்கத்தை ட்ரைனிங் பண்ணுறேன். கமான் கமான், நீ ஒரு அப்பதான் வந்து எல்லாம் போகும். கமான் கமான் கமான்ரா.
தெரியல, கை போட்டது அந்தாண்ட கை மட்டும் தான் தெரியுது லைட்டா.
வாங்க தாத்தா, சாப்பிடலாம், சீக்கிரம் சாப்பிடணும் தாத்தா.
யாரும் நானா?
கனியே இந்தாண்ட கை தெரியல, லெஃப்ட் கை தெரியல. ம்
என்ன ஒரு களை கட்டுறது.
ஐயோ, நமக்கு வந்து பக்கத்துல
சாப்பிட்டாங்களாவியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க.
பக்கத்துல போய் நிற்க கூடாதுப்பா, சீக்கிரம் பசிக்குது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எங்க அந்த டீம் தயிரை ஊற்றிட்டே இருக்குதே.
அங்க தயிர் சாப்பிட மாட்டாங்க.
தயிர் ஊற்றல, ரசம் ஊற்றல.
ஐயோ, கறி குழம்புலயே சாப்பிட்றாங்க.
இல்ல இல்லம்மா, ரசம்லாம் அப்படியே வச்சிருக்கிறாங்க. ரசத்தை கண்டுக்கவே இல்லை. நீ வச்ச ரசத்தை
கறி குழம்பு கொடுத்துட்டு யாரா ரசம் வச்சது? நாங்கெல்லாம் கறி குழம்புலயே சாப்பிடுவோம் மூணு நேரமும்.
அதானே.
ம் சாப்பிடுங்க தாத்தா, ஒரு வாரம் தான் இருக்கு.
ஒரு வாய் தான் இருக்குது, சாப்பிடுங்க தாத்தா.
தயிரும் தொடவே இல்லை, ரசமும் தொடவே இல்லை.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தயிர் வேணுமா? இந்தா ஒரு தயிர் ஊற்றிக்கோங்க.
ரசம் ரசம்.
எங்க ஒழுங்கா சாப்பிடுங்க. நினைச்சு ரசம் தான் இருப்பாங்க.
ம்.
ஐயோ, அந்த டீம் விறுவிறுப்பா சாப்பிட்றாங்க, ஊத்துறாங்க தயிர், இருக்கிற தயிரையும் ஊத்துறாங்க.
ரசம் ரசம் போடு.
சுபி
சாப்பிட்டீங்களா?
ம்.
வேணுமா?
ம், போதும் போதும்.
சுவி பட்டையெல்லாம் பரவாயில்ல.
சுபி, என்ன கறி அப்புட்டு வச்சிருக்கிறீங்க?
இல்லை, அதெல்லாம் எலும்பு.
எலும்பா? நல்லா கடிச்சு தூக்கி இருந்தாட போடுங்க.
ம்.
கறி
கறி அப்படியே இருக்குது.
கறி கறியை சாப்பிடு, வாயில வச்சு கடி கடி. அவங்க சோறு மட்டும் தான் வச்சுக்கிறாங்க, நாலு வாய் கடி.
அவ்வளோதான், எலும்பு.
ஆ, சரி தூக்கி வாய்.
சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க.
ஏய் ஏய், அழுத்துறா அழுத்துறா. அவ்வளோதான், எலும்பு தான் இருக்குது.
எலும்பு எலும்பு.
ஆ முழுங்கிட்டா இது பண்ணலாம். யார் ஃபர்ஸ்ட் முழுங்கிறீங்களா?
ம் ம் ஆ
தண்ணி.
வா சுபி வாய் அப்படி போகுது.
ஐயோ, டீம் ரொம்ப விறுவிறுப்பா.
அந்த ஆட்டம்ல
வித்து கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு எங்க டீம்லயும் பாத்தீங்கன்னா நாங்க ஃபுல்லா சாப்பிட்டோம், ஃபுல்லா சாப்பிட்டோம்.
ஆ,
நாங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டோம்.
இல்ல, எங்க டீம் தான் ஃபுல்லா கிளீனா சாப்பிட்டுருக்காங்க. ஃபுல்லாவே சாப்பிட்டாங்க. எலும்பு எலும்பு மட்டும்
நாங்களும் கிளீனாக தான்
சாப்பிட்டாங்க எலும்பு.
தான் இருக்கு.
சாப்பிட்டோம்.
அது அது என்னன்னு கேட்டீங்கன்னா
ஆ ஆ ஆ
எலும்பு மட்டும் தான் இருக்குது,
இங்க ரசம் தயிர் ஊத்திட்டோமா, அதனால இங்க இருக்க மாதிரி இருக்கு. அங்க வந்து எதுவுமே ஊத்திக்கலையா அவங்க, அதெல்லாம்
அதனால
எதுவும் ஊத்திக்கல.
இருக்குது.
அதனால என்ன இருக்குன்னு தெரியல.
சரி ஓகே, நாங்க தோல்வி ஒத்துக்கலாம். ஓகே தங்கம், ஓகேவா?
அதான் கனி வாயில இருந்துச்சுல்ல,
இல்லையே.
ஒரு ஒரு செகண்ட்ல வந்துட்டு நீங்க உங்க டீம் வந்து வின் பண்ணிடுச்சு.
இல்லை இல்லை இல்லை, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
நாங்க தோல்வி ஒத்துக்கிறோம். ஓகே பாத்துக்கலாம். சாப்பாடு எப்படி இருந்தது?
சாப்பாடு
ஆ சூப்பராக இருந்தது,
சாப்பாடு சூப்பராக இருந்தது.
டேஸ்டாவே இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது.
ம்
ம்.
லாஸ்டா தயிரும் ரசம் சாப்பாடு மூணு சூப்பராக இருந்துச்சு.
அவங்க இன்னும் தயிர் அப்படியே இருக்குது, ரசம் அப்படியே இருக்குது. நாங்கள்
ரசம்
என்ன பண்றது, எடுத்து ஊத்துற டைம்லயே டைம் போயிடும்.
எல்லாமே காலி பண்ணிட்டோம்.
டைம் போயிடும், தயிரும் தொடவே இல்லை.
டைம் போயிடும். இருந்தாலும் எங்க பாப்பா கறி குழம்புல மட்டும்தான் சாப்பிடுவா அதிகம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பனிஷ்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம், பார்க்கலாம். சாப்பாடு செம சூப்பராக இருக்குது.
பார்க்கலாம்.
எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு செம சூப்பராக இருந்துச்சு.
ஆமா, பனிஷ்மெண்ட் என்னன்னு பார்த்தலாம்.
பனிஷ்மெண்ட் பார்த்துடலாமா?
பார்த்தரலாம் பார்த்தரலாம்.
ஓகேப்பா.
A few moments later.
Punishment round.
இன்றைக்கான சேலஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட டீம் வந்து தோத்துருச்சு, ரேவதி டீம் வந்து ஜெயிச்சிருச்சு இன்னைக்கு.
நாங்க தான் வின் பண்ணோம்.
நாங்க தான் வின் பண்ணோம்.
ஸோ பனிஷ்மெண்ட் வந்துட்டு இருக்கு. என்னடா பனிஷ்மெண்ட் இன்னைக்கு?
பனிஷ்மெண்ட்டு ஆஃப் சிட்டிங்.
பனிஷ்மெண்ட் பாத்தீங்கன்னா
ஆப் சிட்டிங்க
சேரே இல்லாம சேர்ல உட்கார மாதிரி ஒன் ஒண்ணுல இருந்து பத்து என்ற வரைக்கும் அவங்க அதே பொசிஷன்ல உட்காந்துருக்கணும்.
உட்காரணும்.
எப்படி நீங்கள் செஞ்சு காமிங்க.
கனியும் அத்தையும்.
சரி, நீயும் சுபி செஞ்சு காமிங்க எப்படின்ட்டு.
இப்படி ஒன்று ரெண்டு.
எங்க டேய் என்னடா நீங்கள் கவுண்டிங் பண்ணுறதுல போயிட்டீங்க.
ஏய் இருங்க, நீங்க நீங்க
நாங்களா பனிஷ்மெண்ட் வாங்குறேன்.
நீங்க நீங்க தானே சொன்னீங்க பனிஷ்மெண்ட்.
நாங்க செஞ்சு
செஞ்சு காமிக்கணும்ல அப்புறம்.
நீங்க செஞ்சுக்கலாம்.
செஞ்சு காமிச்சிட்டோம்.
சரி இன்னொரு டைம் எப்படின்னு சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க.
நீங்க
ஆஹா ஆஹா.
நான் மூணு ஏழரை வரையும் உக்காந்துருங்க.
ஆ ரெண்டு பேரும் செய்யுங்க.
கவு கவுக்குன்னு உக்காடுறேன்.
ரெண்டு பேர்.
மூணு என்ற வரையும் மட்டும் உக்காந்துருங்க.
ஆ சரி, செஞ்சு செஞ்சு காமிங்க.
த்ரீ செஞ்சு
எப்படி செஞ்சு காமிங்க?
அவ்வளோதான், இப்படி உட்காந்துருக்கணும் பத்து எட்டரை வரைக்கும்.
காமிக்கணும்ல. ஒன்று.
அப்படியா?
ஆமா,
அதே மாதிரி நீங்கள் உட்காந்து எதிர்ச்சிங்களா? சரி, ஓகே. அந்த மாதிரி வந்து பத்து கவுண்ட் பண்ணுற வரையுமே அம்மாவும் கனியும் இது பண்ணுமா?
பத்து ஆ பத்து எட்டரை வரைக்கும் உட்காந்துருக்கணும். அம்மாவும் கனியும்
சரி, ஓகே. ஃப்ரெண்டில் வாங்க.
என்னடா கண்ணு இது?
இல்லை, கொஞ்சம் முன்னாடி போ.
இதெல்லாம் அசால்ட்டு
எல்லாம் முன்னாடி போகணும்.
ஆ
ஆமா, எப்படி உட்காந்து பின்னாடி சேர் எங்க இடிக்கும்ல.
அசால்ட்டு இதெல்லாம். ஓகே, ரெடியா? கவுண்ட் பண்ணுங்க.
ஆ
ரெடி.
முதல்ல பொசிஷன் வாங்க.
பொசிஷன் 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 மாறினா திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து.
பொசிஷன்.
ஆ
One two three four
மூணு நாலு
நீ என்ன பண்ற?
ஆறு ஏழு
இல்லை நீ
ஏன்டா இப்படி
எட்டு ஒன்பது டி இ என் டென்.
ஒன்பது.
போ.
ஏ ரொம்ப சீக்கிரமா எண்ணிட்ட.
சரி, அதெல்லாம் போகட்டும். நீ என்ன வந்து நெல்ல அப்படின்னா வந்துட்டு நீ என்ன என்ன செவத்துல சார்ஜ் நிற்கிற மாதிரி இருக்கிற?
அத்தை முன்னாடி நீச்சல் அடிக்கிறாங்க.
வெரி குட். பனிஷ்மெண்ட் முடிஞ்சு.
முடிஞ்சு போச்சுப்பா.
உங்களுக்கு நெக்ஸ்ட் challenge வச்சு கவனிச்சுக்கிறோம். ஓகே தாங்க.
ஓகே,
அவங்களுக்கு நெக்ஸ்ட் எப்படி தெரியுமா?
நெக்ஸ்ட் இருக்கு.
ஒத்த காலிலே நிக்கணும். பத்து என்ற வரைக்கும் இப்படியே நிக்கணும், இப்படியே நிக்கணும்.
அது ஈஸி. ஆ இப்படியே நின்றுக்கிட்ட பாருங்க.
ஆஃப் சிட்டிங்ல ஒத்த கால நிக்கணும்.
ஆ ஆ பின்ன
ஆஃப் ஒத்த கால் நாங்களாம் நின்றுவோம்.
ஆ தரலாம்.
சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆ கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, பாய்
பாய் பாய்.
Bye bye bye.
பாய்.